பிரசாத் லேப்ல நடந்த ஒரு பிரஸ் மீட் ரொம்பவே காரசாரமா போச்சு அப்படின்னே சொல்லலாம். pasumpon thevar
ஏ தேவரை பத்தி தப்பா படிச்சுக்கிட்டு இருக்குமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். டைரக்டர் என்ன பெருசு, தேவருக்கு விடவா பெருசு?
ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கண்டென்ட் ஆச்சு இல்ல? ஸோ ரொம்ப பொறுப்புணர்வு அதிகமா இருக்கணும்ல, இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அதாவது வந்து என்னென்னா, இந்த ஒரு அற்புதமான கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட்டை ஏன் இத்தனை நாள் விட்டு வச்சுருக்காங்கன்ற ஒரு கேள்வி எனக்கே இதை படித்தோன்னே தோணுது. இவ்வளோ அற்புதமான ஒரு கதை உள்ளுக்குள்ளே இருக்கே, இந்த கதைக்களத்தை ஏன் யாருமே பயன்படுத்தலைன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இதில் நிறைய சென்சிட்டிவிட்டி, நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லவனாக இருந்தால் என்ன சாதிக்க போகிறோம்? நல்லவனாக இருந்தால் இன்றைய இளைய தலைமுறைகிட்ட நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, சார் நான் நல்லவனாக தான் சார் இருக்கேன், ஆனால் எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார். அது கிடையாது. தேவர் இறந்து இத்தனை ஆண்டு காலம் இன்னும் தெய்வமாக வாழ்ந்துட்டுருக்கார். சமுதாயத்தில் வந்து இப்போ தான் வந்து ஒற்றுமை நிலவிட்டு இருக்குது. ஓ, இப்படி ஒரு படம் எடுத்து நீங்கள் உடைக்க போகிறீங்களா? சத்தியமாக கிடையாது. இந்த நிலவிட்டு இருக்க ஒற்றுமை இந்த படத்தினால் அதிகமாகும்.
ஆனா வந்து இப்ப சவுத் பக்கம்லாம் போனா வந்து தேவர் அவர்களை வச்சு ஜாதிய ரீதியா பேசுறவங்களும் அத வந்து
இருக்காங்க. அதாவது அதைத்தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஃபஸ்ட்டு சொல்லும் போதே சொன்னேன், ஜாதிங்கிறது அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா காமராஜரையே இங்க வந்து ஒரு ஜாதிய தலைவரா பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. காமராஜர் வந்து அவர் ஆண்ட காலத்தில் ஒரு படிக்காத ஒரு மேதை வந்து நான் படிக்கல எல்லாருக்கும் படிப்பு கொடுக்கணும்னு கொடுத்தாரு.
ம்.
காமராஜரும் தேவரும் அப்படி இருந்தவங்க, அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தவங்க.
ம்.
இந்த ஜாதிங்கிற ஒன்று தான் அவங்களை இப்படி பிரித்து வச்சுது. இல்லை pasumpon Muthuramalinga Thevar தெரு அப்படின்ற அதில் அந்த தேவரை மட்டும் அழிச்சிட்டா அந்த ஜாதின்ற இது அழிஞ்சிருமா? அது கிடையாது. அதை அழிக்கணும்னு நீங்கள் உண்மையிலே போராடினால் இந்தியன்னு போடுறவனுக்கு நான் ரிசர்வேஷன் கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுங்க.
பட் அது அவ்வளோ சாத்தியம் கிடையாதுல்ல.
சாத்தியம் கிடையாதுன்னு சொன்னால் ஜாதியை ஒழிக்கிறதும் சாத்தியம் கிடையாது.
ம்.
தலைவர்கள் அத்தனை பேருமே இருக்காங்க.
ம்.
இதில் முதல் முறையாக சொல்லணுன்னா நம்ம ஜெயம் பஷீர் அவர் தான் தேவரா வந்து நடிச்சிருக்காரு, முஸ்லீம்.
ஆக்சுவலி அவர் ஒரு முஸ்லீம். ஒரு முஸ்லீம் அவர்களை
தேவரையாவுக்கே ஒரு பின்புலத்தில் ஒரு கதை இருக்குது. இதில் வந்து இது நிறைய வந்து கற்பனைன்னு சொல்கிறாங்க, கதைன்னு சொல்கிறாங்க.
ஒன் இந்தியா மற்றும் Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். சில தினங்களுக்கு முன்னாடி பிரசாத் லேப்ல நடந்த ஒரு பிரஸ் மீட் ரொம்பவே காரசாரமா போச்சு அப்படின்னே சொல்லலாம். pasumpon thevar, அதாவது தேவர் desiya thalaivar தேவர் பெருமான் மறைக்கப்பட்ட வரலாறு, இதுதான் படத்தோடைய டைட்டில். ஸோ இதோடைய ப்ரெஸ் மீட் அப்போ தான் ரொம்ப காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்தது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த படத்தோட இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஊமை விழிகள் டைம்ல இருந்து நிறைய படைப்புகளை வந்து மக்கள் ரசிக்கும்படி வந்து கொடுத்தவர். சினிமால வந்து திரைக்கதையை வந்து வித்தியாசமா கொண்டு வந்து எல்லாரையும் சீட்டோடய நுணுக்கி கொண்டு போனவர். இன்னைக்கு அவர் வந்து தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து படமா எடுத்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள், முக்கியமா மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு சொல்ற மாதிரி மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் படத்துல இருக்கு. ஸோ இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எஸ், ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களை சந்திக்கிறதுல.
நன்றி நன்றி.
ஏன்னா பல வருஷமா வந்து நீங்க வந்து சினிமால இருந்துட்டு வரீங்க.
ஆமாம்.
உங்களுடைய படைப்புகள் எல்லாமே வந்து ஒரு கல்ட் சினிமா தான். இன்னைக்கு ரீ ரிலீஸ் பண்ணா கூட தேட்டர்ல போய் பாக்குறதுக்கு வந்து மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா நீங்க வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், நேரா இன்டர்வியூஸ் அது இதுன்னு. ஸோ நிறைய எனக்கு தெரிஞ்ச 5 இயர்ஸ் அதுக்கு மேல இருந்தே நீங்க வந்து தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆஃபீஸ்க்கு வந்தாலே அவருடைய கட் அவுட் தான் நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ம். கண்டிப்பாக.
ஸோ என்ன காரணம் சார் அவருடைய வாழ்க்கையை படமா எடுக்கணும்னு?
அதாவது முதல்ல நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள். அதாவது வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம யார்கிட்டேருந்து கற்றுக்கிறோன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கையை வச்சு தான், ஓஹோ இப்படி நம்ம போனால் இப்படி ஆகும் போல இருக்குது, இப்படி போனால் இப்படி ஆகும்னு. அந்த மாதிரி வாழ்ந்தவர்களுடைய பாடத்தை வந்து நம்ம இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம். இப்போ நம்ம தேவர் பசும்பொன் ஸ்ரீ முத்துராமலிங்க தேவர் வந்து அவரை பற்றி படத்திலே ஒரு வரி போட்டிருக்கேன். அதுதான் அவருக்கு ரொம்ப ஆப்டான வரி. அதாவது மனிதனாய் பிறந்து தலைவனாய் வளர்ந்து சித்தனாய் வாழ்ந்து தெய்வமாய் மறைந்தவர். அந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதன் இப்படியும் ஒரு மனிதன் இறக்க முடியுமா அப்படின்னு அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே வியந்துருவாங்க. ஓ, இப்படியும் நல்லவனாக இருந்தாலும் வந்து இவ்வளோ பெரிய பேரும் புகழும் நமக்கு கிடைக்கும். நல்லவனாக இருந்தால் என்ன சாதிக்க போகிறோம்? நல்லவனாக இருந்து இன்றைய இளைய தலைமுறைகிட்ட நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, சார் நான் நல்லவனாக தான் சார் இருக்கேன், ஆனால் எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார். அது கிடையாது. தேவர் இறந்து இத்தனை ஆண்டு காலமும் இன்னும் தெய்வமாக வாழ்ந்துட்டுருக்கார். இந்த 30ஆம் தேதி நீங்கள் பசும்பொன்னில் போய் பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறேன்னு தெய்வமாக தான் அவரை மதித்து வணங்கிட்டு இருக்காங்க. அந்த தெய்வத்தினுடைய வரலாறை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இன்றைக்கி நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசும்போது கேட்பேன், தேவரை பற்றி தெரியுமா, பசும்பொன் தேவர் யாருன்னு தெரியுமான்னு.
ம் ம்
இப்போ பாடம் படிச்சிருக்கோம் சார், மவுண்ட் ரோடில் சிலை இருக்குது, இதான் தெரியும், பட்டு தேவரையா பற்றி தெரியாதுன்னு.
ஓகே.
இப்படி இருக்கிற ஜெனரேஷன்ட்ட நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவு தான் வந்து இந்த படத்தினுடைய இது. ரெண்டாவது, தேவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் சொந்த குடும்பம் அப்படிங்கிறதே கிடையாது அவருக்கு. மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, யாருமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய ஆட்களே அவர் காலத்தில் அவர்கிட்ட கிடையாது. அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்றதான் எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்களே தவிர அவருக்கு சமமாக அப்படின்ற அளவுக்கு ஆள் கிடையாது. ஆனால் அந்த மனிதரை பற்றி நீங்கள் படிச்சிங்கன்னா வியந்துடுவீங்க. 10வது 10th அப்போ 4th form 5th ஃபார்ம்னு அது ஃபார்ம் சொல்லுவாங்க. அதாவது ஈக்குவலன் டு 10th standard அவ்வளோதான் படிச்சிருக்காரு. ஆனால் நீர்மூழ்கி கப்பல் எப்படி இயங்குது, அணுகுண்டு எப்படி வெடிக்குது, அன்புனா என்ன, வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னு இப்படி வரிசையாக அவர் அடுக்கிட்டே போவார். எந்த டாப்பிக்கை எடுத்து நீங்கள் கேட்டாலும் அந்த டாப்பிக்குக்கான விளக்கத்தை வந்து ரொம்ப அழகாக கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் உண்மையிலே வந்து அவரை பற்றி தெரிஞ்சிக்கிட்ட பிறகு பாருங்கள், மக்களுடைய அது அது ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தும். அதான் இந்த படத்தினுடைய முயற்சி. அது ரெண்டாவது வந்து பெரிய முயற்சி. இதில் என்ன நான் முயற்சி பண்ணியிருக்கேன்னா, தேவரை ஒரு ஜாதியவாதி சமுதாயவாதின்னு முத்திரை குத்திருக்காங்களே, அது இல்லைங்கிறத உடைக்கணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் உண்மையிலேயே வந்து உங்களுக்கோ எனக்கோ ஜாதிங்கிறது தேவைப்படல. ஜாதிங்கிற அடையாளத்தை நம்ம பயன்படுத்தி எதையுமே நம்ம வந்து சாதிக்கலை. ஆனால் இந்த ஜாதிங்கிறது அழிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு குரூப்பே இருக்காங்க. ஏன்னா இந்த ஜாதிங்கிறது அழிஞ்சிட்டா அவங்களால பொழப்பு நடத்த முடியாது. அப்படிப்பட்ட சிலரால் தான் இவர் வந்து முத்திரை குத்தப்பட்டார், ஜாதியவாதின்னு முத்திரை குத்தப்பட்டார்.
ஓகே.
இதை வந்து அது இல்லை, அவருக்கு அந்த ஜாதி கிடையாது, யாருக்கு அந்த ஜாதி தேவைப்பட்டது, இதெல்லாம் சொல்கிறதுக்கான முயற்சி தான் இந்த படம்.
ஓகே. தென் ஆய்வு ஆராய்ச்சி இது வந்து புத்தகங்கள் வாயிலா இருந்ததா, இல்ல வந்து சில மனிதர்களை சந்தித்து இருந்ததா, அவர் பிறந்த இடத்துல போய் இருந்து அவருடைய தலைமுறைகள் அவருக்கு?
அதாவது எல்லாமே செஞ்சோம்.
ம்.
புத்தகங்கள் ஃபஸ்ட்டு, புத்தகங்களை வந்து தரவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அந்தந்த இடங்களுக்கு நேரில் போய் தேவர் காலத்து ஆட்கள் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, தேவர் காலத்தில் இருந்தவங்க, அவங்களாலுமே சந்தித்து பேசி அந்த நவமணின்ற தேவருடைய ஆராய்ச்சியாளர் அவர் வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து பேஸாக இருந்திருக்கார்.
ம். ம். ஓகே.
தேவரை பற்றி டாக்டரேட் வாங்கின ஒரு 7-8 பேருக்கு வந்து அவர் தான் பின்புலமாக இருந்திருக்கார்.
ஓகே. ஓகே.
அவர் வந்து கூடவே இருந்து,
ம்.
ஏன்னா நம்ம ஒரு வரலாறை சொல்கிறோம், பெரிய தவறுகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு தான் பண்ணணும்.
ஓகே.
போய் அந்த லொக்கேஷன் எல்லாத்தையுமே ஒரிஜினல் நடந்த லொக்கேஷன்லாம் போய் பார்த்துட்டு எல்லாத்தையுமே பார்த்து தான் இதை பண்ணணும்.
ம். ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கண்டென்ட் ஆச்சுல்ல. ஸோ ரொம்ப பொறுப்புணர்வு அதிகமா இருக்கணும்ல, இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமாக. அதாவது வந்து என்னென்னா, இந்த ஒரு அற்புதமான கண்டென்ட்டு, இந்த கண்டென்ட்டை ஏன் இத்தனை நாள் விட்டு வச்சுருக்காங்கன்ற ஒரு கேள்வி எனக்கே இதை படித்தோன்னே தோணுது. இவ்வளோ அற்புதமான ஒரு கதை உள்ளுக்குள்ளே இருக்கே, இந்த கதைக்களத்தை ஏன் யாருமே பயன்படுத்தலைன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இதில் நிறைய சென்சிட்டிவிட்டி, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து ஆரம்பத்திலே நம்ம கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுடைய நோக்கம் இது அல்ல அது அல்ல. அதாவது வந்து தேவர்ன்ற மகான் யார், அவர் எப்படி வாழ்ந்தார். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போதே அந்த வார்த்தையை தான் சொன்னேன். அதாவது சமுதாயத்தில் வந்து இப்போ தான் வந்து ஒற்றுமை நிலவிட்டு இருக்குது, ஓ இப்படி ஒரு படம் எடுத்து நீங்கள் உடைக்க போகிறீங்களா? சத்தியமாக கிடையாது. இந்த நிலவிட்டு இருக்க ஒற்றுமை இந்த படத்தினால் அதிகமாகும்.
ஆனா வந்து இப்ப சவுத் பக்கம்லாம் போனா வந்து தேவர் அவர்களை வச்சு ஜாதிய ரீதியா பேசுறவங்களும் அத வந்து
இருக்காங்க. அதாவது அதைத்தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஃபஸ்ட்டு சொல்லும்போதே சொன்னேன், ஜாதிங்கிறது அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அது ஒரு ஜாதியில் ஒரு பற்றுன்னு சொல்கிறதா ஒரு வெறின்னு சொல்கிறதான்னு தெரியல. ஜாதிங்கிறது உடஞ்சிடக்கூடாதுன்னு. அதற்கு வந்து பெரிய காரணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசியல் தான்.
ஏன்னா காமராஜரையே இங்க வந்து ஒரு ஜாதிய தலைவரா பாக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக. காமராஜர் வந்து அவர் ஆண்ட காலத்தில் ஒரு படிக்காத ஒரு மேதை வந்து நான் படிக்கல எல்லாருக்கும் படிப்பு கொடுக்கணும்னு கொடுத்தாரு.
ம். ம்.
காமராஜரும் தேவரும் அப்படி இருந்தவங்க, அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தவங்க.
ம்.
இந்த ஜாதிங்கிற ஒன்று தான் அவங்களை இப்படி பிரித்து வச்சுது.
ஓகே.
அந்த மாதிரி வந்து ஜாதிங்கிறது அழிஞ்சிடக்கூடாதுன்னு சவுத்தில் மாத்திரம் இல்லை, த்ரூ அவுட்டு.
ஆ.
இன்றைக்கி ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றாங்களே, ஜாதிங்கிறது அழிஞ்சிடக்கூடாதுங்கிறது வந்து நிறைய பேருடைய எண்ணமாக இருக்குது.
ஓகே. ம்.
அதுக்கு அரசாங்கமும் எதுவும் பண்ணலை.
ம்.
இப்போ ஸ்கூலில் போய் நீங்கள் உங்கள் குழந்தைய சேர்க்க போகிறீங்க, நீங்கள் ஜாதி போட வேண்டாம் இந்தியன்னு போடலான்றாங்க.
ஜாதி சான்றிதழ். ம்.
ஆனால் இந்த இந்தியன்னு போட்டால் நீங்கள் என்ன சலுகைகள் கொடுக்குறீங்க? எதுவும் கிடையாது.
ம்.
முறைப்படி நீங்கள் ஜாதியை ஒழிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் இந்தியன்னு போட்டால் உங்களுக்கு எல்லா சலுகைகளையும் நாங்கள் கொடுப்போம், உங்களை இதை மாதிரி ஒரு கம்யூனிட்டியை நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம், உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இடம் ஒதுக்கீடு கொடுப்போன்னு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அடிபடுறது இந்த இடங்கள்ல தானே அடிபடுது.
ஓகே.
நான் இப்போ இந்தியன்னு போட்டால் என் புள்ள வந்து கேட்கும்ல நாளைக்கு,
பட் சிலருக்கு இங்க ரிசர்வேஷனும் தேவைப்படுது இல்லையா? ரொம்ப கஷ்டம்.
இல்லை இல்லை ரிசர்வேஷன் வேண்டானே நான் சொல்லலை.
ஓகே.
நீங்கள் ஜாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியன்னு போடும்போது அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுங்க.
ம்.
எல்லோரும் இந்தியன்னு போடுவீங்களே,
ஓகே. ம்.
எல்லோரும் இந்தியன்னு போடுவீங்களே. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அதாவது சிகரெட் பாக்கெட் மேலே வந்து சிகரெட் குடித்தல் உடல் நலத்திற்கு கேடு, இதை யாராவது படித்தாவது பார்த்துருக்காங்களான்னு நீங்கள் பாருங்கள், யாரும் படித்தே பார்த்துருக்க மாட்டோம். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு, தீமை விளைவிக்கும்னு பாட்டில் மேலே இது எழுதிட்டா மது அருந்துறதை நிறுத்திடுமா, இல்லை சிகரெட் குடிக்கிறத நிறுத்திடுவாங்களா?
இல்லை pasumpon Muthuramalinga Thevar தெரு அப்படின்ற அதில் அந்த தேவரை மட்டும் அழிச்சிட்டா அந்த ஜாதின்ற இது அழிஞ்சிருமா? அது கிடையாது. அதை அழிக்கணும்னு நீங்கள் உண்மையிலே போராடினால் இந்தியன்னு போடுறவனுக்கு நான் ரிசர்வேஷன் கொடுக்குறேன்னு நீங்கள் கொடுங்க.
பட் அது அவ்வளோ சாத்தியம் கிடையாதுல்ல சார்.
சாத்தியம் கிடையாதுன்னு சொன்னால் ஜாதியை ஒழிக்கிறதும் சாத்தியம் கிடையாது.
ம்.
நீங்கள் அப்போ அந்த முயற்சியை யோசிக்கக்கூடாது. அப்போ இந்த ஜாதி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஜாதியை ஒழிச்சால்தான் அது வந்து ஒரு புண்ணு மாதிரி வந்து ஒரு புறையேறி போய் கிடக்குது சமுதாயத்தில். எதை வைத்தும் நீங்கள் வந்து ஒரு மனிதனை வந்து ஈஸியாக வந்து தூண்டி விட முடியாது.
பட் ஜாதி
ஜாதிங்கிறத வச்சு தூண்டிங்கன்னா அப்படிங்கிறது உள்ள தூண்டி விட்டுடலாம்.
ஓகே. பட் ஜாதியை ஒழிக்க முடியாது, ஜாதிய பிரச்சனைகளை ஒழிக்கலாம்.
இல்லையா, அதை வச்சுட்டு வாழ்கிறவங்கள நீங்கள் கண்டிக்காமல் நீங்கள் எப்படி அந்த பிரச்சனைகளை ஒழிப்பீங்க?
ம்.
அந்த பிரச்சனை இருந்தால் தான் என்னால் அரசியல் நடத்த முடியும்னு நான் இருக்கும்போது நான் வந்து அதை வச்சுட்டு தான் அரசியல் பண்ணுவேன்.
ஓகே. இதெல்லாம் நீங்க உங்க படத்துல சொல்லியிருக்கீங்க.
நான் மறைமுகமாக சொல்லியிருக்கேன், நிறையா விஷயங்களை மறைமுகமாக சொல்லியிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இன்னைய யங்கர் ஜெனரேஷன் வந்து இந்த ஜாதியெல்லாம் அவங்க பெருசாக எதிர்பார்க்கல.
ஓகே.
உண்மையை சொல்லப்போனால் யங்கர் ஜெனரேஷன் கிடையாது, ஜாதிங்கிறது வந்து திணிக்கத்தான் படுது.
ம்.
இன்னும் ஒரு ஜெனரேஷன் தாண்டி போனதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதிங்கிறது டெஃபினட்டாக வந்து உடையத்தான் செய்யும்.
ஆனா இன்னுமே வந்து கேஸ்ட் பார்த்து வந்து கல்யாணம் பண்றவங்களும், என்னுடைய கேஸ்ட்ல லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களே, லவ் மேரேஜ்லயே நிறைய பேர் வந்து நானும் அவளும் ஒரே கேஸ்ட், அதனால நாங்க லவ் பண்ணோம் கல்யாணம் பண்ணோம்னு சொல்றவங்க இருக்காங்களே.
இன்றைக்கி எத்தனை இடங்கள். ஆமாம் ஆமாம் பண்ணிக்கிறோன்னு. ஆமாம்மா.
எனக்கு இன்னும் இன்னொரு ஜென்ரேஷன் போனா கூட இது உடையும் அப்படிங்கிற ஹோப் எனக்கு கிடையாது பெருசா.
இல்லை இல்லை, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அது நடக்குமா சார்னு நம்ம கேட்கக்கூடாது.
ம்.
நம்மளுடைய முயற்சி அதை உடைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
எஸ்.
அதாவது ஒரு பெரிய மலையை வந்து ஒரு சின்ன உளி தானே, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஒரு 10 ஜென்ரேஷன் தாண்டட்டுமே, தாண்டி அதை உடையட்டும்.
ம். எஸ். ம். ஓகே. ஓகே.
ஏன்னால் உடைந்தால் சமுதாயம் நல்லாயிருக்கும். நாட்டுப்பற்றுங்கிறதே வந்து உங்களுக்கு ஜாதி பற்றுல அடிபடுதில்லை.
ம்.
நாட்டுப்பற்று நான் இந்தியன்னு சொல்லி எப்போ வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா போராடுறோம்? பாகிஸ்தான் மேலே நம்ம சண்டை போடுறோன்னா எல்லோரும் இந்தியன்னு ஒன்றா சேர்ந்துக்கிறோம்.
ஆக்சுவலி இங்க இந்தியன் வேற, தமிழன் வேற, தென் அதுக்கப்புறம் ஜாதியன் வேற அப்படிங்கிற ஒரு இதுல தான் எல்லாருமே வளர்க்கப்படுறோம்.
ஜாதி வேற. ஆமாம்
மேபி அது வந்து நம்ம குடும்பங்கள்ல இருந்து சின்ன வயசுல இருந்து நம்மளுடைய பசங்களுக்கு சொல்லி தரதுல இருந்தும் படிப்பறிவு மூலமா தான் உடையும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இந்த படம் வந்து நீங்க ஒரு பீரியட் படமா எடுத்திருக்கீங்க. ஏன்னா இதோடைய வந்து டீசர் ட்ரெய்லர் பாக்குறப்போ வந்து காந்தி அவர்கள் இருந்தாங்க.
ஆமாம். ம்.
ஸோ நிறைய கேரக்டர் வந்து நீங்க வந்து பீரியட் படத்துக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க வச்சிருக்கீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்த படத்தில் காந்தி இருக்கார், நேரு இருக்கார், நேதாஜி இருக்காங்க, தேவரையா இருக்கார், காமராஜ் இருக்கார், ராஜாஜி இருக்கார், தலைவர்கள் அத்தனை பேருமே இருக்காங்க.
ம். ம். ஓகே. ம். ம்.
இதில் முதல் முறையாக சொல்லணுன்னா நம்ம ஜெயம் பஷீர் அவர் தான் தேவரா வந்து நடிச்சிருக்காரு, முஸ்லீம்.
ஆக்சுவலி அவர் ஒரு முஸ்லீம். ஒரு முஸ்லீம் அவர்களை
தேவரையாவுக்கே ஒரு பின்புலத்தில் ஒரு கதை இருக்குது.
இதில் வந்து இது நிறையா வந்து கற்பனைன்னு சொல்கிறாங்க, கதைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
பட் கற்பனைகளோடு கலந்தது தான் கதை.
ஓகே. ம்.
இதைத்தான் நான் இந்த இன்டர்வியூவில் தெளிவுபடுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஏன்னா கற்பனை இல்லாமல் வந்து ஒரு வரலாறையோ ஒரு கதையோ நம்ம சொல்ல முடியாது. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் படம், வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனோட வரலாறா, சினிமாவா, கதையா சொல்லுங்கள்?
ம். ம். ஓகே. மூன்றுமே கலந்தது தான்.
மூன்றுமே கலந்தது. ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் துரையை பார்த்தப்ப எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயான்னு கேட்டாரான்னு நமக்கு தெரியாது.
ம். எஸ், எஸ். ம். அந்த பஞ்ச் டயலாக்லாம் வந்து நம்ம
ஆனால் அந்த படத்தை நமக்கு பார்க்க வைக்கிறது இன்னைக்கு வரைக்கும் கட்டபொம்மன் ஒரு வீரன்னா நம்ம கேட்குற முதல் கேள்வியாக இதுதான், என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயான்னு.
எஸ்.
அது அது அப்படி போட்டு கற்பனைகளையும் நீங்கள் கலந்து பண்ணும்போது தான் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்களை வந்து சொல்ல முடியும்.
ம். ஓகே.
அதில் என்னென்னா வரலாறுங்கிறது வந்து ரொம்ப தவறாக சித்தரிச்சிடக்கூடாது நம்ம.
ஓகே.
அந்த சித்தரிப்பு இல்லாமல் there is a limit.
okay.
அந்த லிமிட்டை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எதை வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். எங்கேயுமே யாரையுமே பாதிக்காமல் ட்ராவல் பண்ணணும். அதுதான் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்க முயற்சி. இதில் இப்போ நம்ம பசும்பொன் தேவர் ஐயா வந்து ஒரு முஸ்லீம் தாயிடம் பால் குடித்து வளர்ந்தார்.
ம்.
ஆயிஷா பீவின்னு ஒரு அம்மாட்ட தாய்ப்பால் அருந்தி வளர்ந்தார்னு ஒரு வரலாறு இருக்குது.
ஓகே.
அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், அது உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது.
ஓகே. ம்.
பட் என் கதைக்கு அது தேவைப்பட்டது. ஏன்னா என்னுடைய கதாநாயகன் ஒரு முஸ்லீமாக இருக்கிற காலகட்டத்தில் நம்ம இதை சொல்லலாமே அப்படின்னு படத்தில் வந்து அதற்கான காட்சிகளை வச்சு தான் வந்து நான் பண்ணியிருக்கேன். இதில் என்ன எனக்கு தோணுன ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பாரதி ராஜா சார் வந்து 16 வயதினிலே படம் பண்ணும்போது ஒரு இது சொல்லியிருந்தார்.
ம்.
என்ன சொல்லியிருந்தாருன்னா, மயில் சப்பானி பரட்டை இப்படி தான் என் கேரக்டரை சொல்லணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
ம். ம்.
ஆரம்பத்துலேருந்து மயில் வரும்போது சப்பானியும் மயிலும் சந்திக்கும்போது இப்படி தான் கதையை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
ஆனால் ரஜினி கமல் ஸ்ரீதேவின்னு வந்ததுனால அது பண்ண முடியாத சூழல் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு அது மைண்ட்லேயே தோணிக்கிட்டே இருந்தது.
ஓ! ஓகே. ஆ.
இந்த படத்தில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது.
ஓகே.
ஏன்னா தேவர் பஷீர் வந்து பெரிதாக அறிமுகமாகாத ஒரு நடிகர்.
நடிகர் தான். ம்.
அதனால் அவரை கொண்டு வந்து நம்ம தேவராக அப்படியே இருக்கார் உருவத்தில்.
ம்.
ஏன் இதே மாதிரி உருவத்தில் ஒத்து போகிறவர்களும் நம்ம காஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தேட ஆரம்பித்தேன்.
பட் அதுக்கு உங்களுடைய குழு ஒத்துக்கிட்டாங்களா?
வேறு இது நம்ம காந்தின்னா யாரை காட்டும் போது நமக்கு என்ன, காந்தி மாதிரி உருவத்தோற்றம் தானே.
ஆ.
தேடி கிட்டத்தட்ட 3000 நடிகர்களுக்கு மேலே வந்து பார்த்தோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா காந்தி, நேரு, இது வரைக்கும் எந்த படத்துலையுமே இப்படி ஒரு நேருவை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
அப்படியே நேரு வந்து நேரு மாதிரியே இருப்பார்.
ம். ம்.
காமராஜ், ராஜாஜி, நேதாஜி படம் பார்த்தவங்களாம் நேதாஜியை வந்து அப்படி பாராட்டிகிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அவர் வாய்ஸ் என்ன சார், அவர் கம்பீரம் என்ன சார், அப்படியே இருக்குது சார் அப்படின்னு. இது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் வரலாறை சொல்லும் போதே இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நீங்கள் பேசும்போதே என்ன சொல்லுவீங்கன்னா, அந்த காமராஜரும் தேவரையாவும் சந்திக்கிறாங்கள ஒரு சீனு, அப்படி தான் நீங்கள் சொல்ல முடியும்.
ம். ம். Okay, fine.
ஏன்னா காமராஜர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அந்த இடத்துல ஒரு நடிகர் இருந்திருந்தாலும் நீங்கள் அவர் பேரை சொல்லி சொல்லுவீங்க.
எஸ். ம்ஹ்ம்.
இது யாருன்னு தெரியாது உங்களுக்கு. அந்த நேரு, காந்தி, நேதாஜி 3 பேரும் பேசுகிறாங்களோ ஒரு காட்சி, வரலாறை சொல்லுவீங்க.
Okay, fine. ம்.
இது அவர் சொன்னது வந்து எனக்கு மைண்டில் இருந்தது. இந்த படத்தில் அது வந்து எனக்கு ஒரு
எந்த காலகட்டம் ஆக்சுவலி படம் சார்?
இது தேவரையாவுடைய பிறப்பு வந்து 1908, மறைவு வந்து 63, கிட்டத்தட்ட 58 வருடங்கள் வந்து இதாக இருந்திருக்காரு.
ஓகே. ஓ! ஆ. ம். ம். சுதந்திரத்துக்கு முன்பின்.
அந்த அதான் எல்லாமே இருக்குது இதில்.
ஓகே.
சுதந்திரம், அதாவது அடிமைப்பட்டு கிடந்த காலம், அடிமைனா அடிமையின் உச்சத்தில் இருந்தது.
ம்.
அவருடைய தேவரையாவுடைய மிகப்பெரிய இதுவே வந்து கைரேகை சட்டத்தை நீக்கினார்னு.
ஓகே.
கைரேகை சட்டம்ங்கிறது என்னால் இந்த படத்தில் முழுமையாக சொல்ல முடியல. ஏன்னா அதுவே வந்து ஒரு படத்துக்கும் மேற்பட்ட ஒரு கதை.
ஓகே. ஓ!
அந்த கைரேகை சட்டம்ங்கிறது வந்து நம்ம மக்களை தண்டிக்கணுங்கிறதுக்காகவே அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு சட்டம்.
ஓகே.
அதான பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நம்ம கண்ட்ரியை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீதோஷ்ண நிலையை வச்சு பயிரிடுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
ஓகே.
நோமட்ஸ்ன்னுவோம். அவங்க கண்ட்ரிலையும் இருந்தாங்க, இங்கிலாந்துலேயும் இருந்தாங்க. அதாவது இப்போ இங்கே மழை பருவமழை இருக்கும்போது இங்கே பயிர் பண்ணுவாங்க, இங்கே பருவமழை இல்லையா இங்கேருந்து கடந்து போய் வேற ஒரு இடத்துல பயிர் பண்ணுவாங்க. இவங்க எல்லோரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு நிரந்தர முகவரி கிடையாது.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு எப்படி முகவரியை கொண்டுட்டு வருதா, அவனுக்கு வீடு கிடையாது, இந்த இடத்துல அவனுக்கு வீடு கிடையாது, இங்கே வந்து பயிர் பண்ணுறான், அடுத்த 3 மாதம் அடுத்த இடத்துக்கு போயிடுறான், அடுத்த 3 மாதம் நாடோடிகளே தான், நோமட்ஸ்னுவோம்ல, நாடோடிகளே தான்.
நாடோடிகள் மாரி தானே? ம். ம். ம்.
இவங்க எல்லாரையும் ஒரு வகையறைக்கு கொண்டுட்டு வரணும். அவங்க என்ன நினைக்க ஆரம்பித்தாங்கன்னா, இந்த நாடோடிகள் தான் வந்து அதிகமாக திருட்டு பண்ணுறாங்க, இந்த நாடோடிகள் தான் அதிகமாக அரசாங்கத்தை எதிர்த்து போரிடுறாங்க, அதனால் இவங்களை ஒரு வரையறைக்குள்ளே கொண்டுட்டு வரணும்னு என்ன பண்ணான்னா, அப்படி முகவரி இல்லாதவர்களை எல்லாரையும் பிடிச்சு என்ன பண்ணால், கைரேகை வச்சு உங்கள் பேர், உங்கள் இது எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுற இப்படின்னு எழுதி வாங்கிட்டு மாலை நேரமானால் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கூடிடணும்.
ஓகே.
சாவடின்னுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் ஆட்டம் எல்லாரும் வந்து ஒரே இடத்துல உட்காந்துடணும்.
ஓ! ம்.
விடிகிற வரைக்கும் நீங்கள் உட்காந்துதான் இருக்கணும். உங்களுக்கு அன்னைக்கு தான் கல்யாணம் ஆனவன் அதில் இருப்பான்,
ஓ! ஓகே.
தாய் வந்து தனியாக விட்டுட்டு வந்திருக்கிற புள்ள வந்து அது இருப்பான். இதுதான் வந்து பெருசாக மக்களை வந்து பாதிக்க ஆரம்பிச்சுது.
ஓகே.
இவன் கேட்குறதே அதான் கேட்டாங்க, நாங்கள் அப்படி ஒன்றும் பண்ணலையே, நாங்கள் என்ன திருட்டு பண்ணுறோமா, இது பண்ணுறோமா, எங்களுக்கு லேண்ட் இருக்குது, நாங்கள் அங்கே பயிர் பண்ணுறோம், வீடு கட்டி ஆடு மாடு வளர்க்குறோம், நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோன்னு.
ம். ம். ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த சட்டத்தை வைத்து இவர்களை வெளியில் விடாமல் பண்ணிடுறது.
ஓகே.
இப்போ நீங்கள் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் எதிராக வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்கோ இது நடத்துறதுக்கோ ஆட்கள் இருக்காது. ஆனால் இதையே பயன்படுத்தி இந்த நேரத்தில் சமுதாயத்தில் வந்து சிலர் வந்து தங்களுடைய சொந்த லாபங்களுக்காக அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க.
ம்.
இரவு நேரத்தில் ஒரு ஆம்பளை வீட்டில் இல்லைன்னா என்ன ஆகும்?
ஓகே.
இப்படி பயன்படுத்த ஆரம்பித்தோன்னே மக்களால் பொறுக்க முடியல.
ஓகே.
இதுக்கு பயங்கரமான பெரிய எதிர்ப்புகள் வந்தது. பெருங்காமநல்லூர்ன்ற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 17க்கும் 20க்கும் மேற்பட்டவர்களை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க.
ஓ.
சுட்டு ஸ்ட்ரைட்டாக, எந்த கேள்வியும் கிடையாது, எந்த கொஸ்டினும் கிடையாது. அவங்க வந்து கலெக்டரை சந்தித்து மனு கொடுக்க போனவங்க.
ம். ஓகே.
எங்களை வந்து இப்படி இது பண்ணுறாங்க, கம்பல்சரியாக கைரேகை வைக்க சொல்கிறாங்கன்னு. இதை வந்து தேவர் சின்ன வயசுலேயே பார்க்குறாரு.
ஓ.
பார்த்தது அவர் மனசில் பதிஞ்சு போய் இந்த சட்டம் எதற்கு, இப்படி ஒரு சட்டமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவருடைய முதல் மனசில் ஏற்பட்ட ஒரு தாக்கம்.
ம். ம். ஓ, அந்த கைரேகை தான் ஒழிக்கிறாங்க.
மனிதன் மனிதனாக இருக்கணும், எதுக்கு கைரேகை வச்சு இவனை நீ பிரித்து காட்டுற அப்படின்னு அந்த கைரேகை சட்டத்தை எதிர்த்து கடைசியாக ஜெயிக்கவும் செஞ்சார்.
ஓகே. ம். ம். ம்.
இந்திய விடுதலைக்கு பிறகு வந்து கைரேகை சட்டம் வந்து நீக்கப்பட்டது. அதற்கு வந்து தேவர் மகன் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர். இதெல்லாம் தான் நான் சொல்ல வந்தேன். அதனால தான் இந்த படத்துக்கு நாங்கள் பேர் வைத்ததே தேசிய தலைவர்.
Okay, fine. ம்.
தேவர் வந்து ஒரு சமுதாய தலைவர் கிடையாது, ஒரு ஜாதி தலைவர் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் கிடையாது, தேசிய தலைவர் தேவர் பெருமான். அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டுடுச்சு.
ஓகே.
ஏன் மறைக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நேதாஜியினுடைய வரலாறு இன்றளவுக்கும் மறைக்கப்பட்ட வரலாறு தான்.
ஆமா. ஒரு இதுதான் அது கரெக்ட்.
சஸ்பென்ஸ் தான், இன்றைக்கி வரைக்கும் தெரியாது என்ன நடந்தது.
எஸ், கரெக்ட். ஆமா. அவரு இறந்தது எல்லாமே.
அவர் அது ஃப்ளைட்டில் சாகலை, வந்தார், அதுக்கப்புறம் நிறையா நாள் இருந்தார், இந்தியாவிலே இருந்தார், இந்தியாவில் தான் இறந்தார்னு.
சாகல. எஸ். ம். ம். நிறைய போராளிகளுடைய வாழ்க்கை வரலாறே அப்படிதான். அதுல ஃபர்ஸ்ட் வந்து நேதாஜி கரெக்ட்.
ஆமாம், அது அதான் என்னென்னா, இந்த வரலாறு வருது, வரலாற்றில் எனக்கு ஒரு பெயர் வருதுங்கும்போது அதை ஒழிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து போராடுவாங்க.
ஆமா. ம். ம்.
நீங்கள் நானும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறோங்கும்போது அதில் வெற்றி பெறுகிறோன்ற இடம் வரும்போது இந்த வெற்றி உங்களால் ஏற்பட்டதா என்னால் ஏற்பட்டதான்ற கொஸ்டின் வரும். இதை விட்டு கொடுத்து போகிறதுக்கு யாருக்கும் மனசு வராது. காந்திஜிக்கும் நேதாஜிக்குமே பயங்கர இது வந்தது.
ஆமா.
ஏன்னா இவர் சாத்வீக முறையில் தான் வந்து இது நடத்தணும்னு சொன்னவர் காந்திஜி.
ஆமாமாமா. எஸ்.
இவர் போராடி வாங்கணும், நம்ம ஏன் போய் பிச்சை கேட்கணும் அவங்கள்ட்ட?
போராளி. ம். ம். எஸ்.
சுதந்திரத்தை பிச்சை கேட்கக்கூடாது, இப்படி கையை நீட்டி வாங்கக்கூடாது, அவன் இப்படி கொடுக்கணும்னு நம்ம எடுத்துக்கிட்டு வரணும்னு சொன்னவர்.
ம். ஆயுதங்கள் மூலமாக நேதாஜி. ம்.
ஆயுத போராட்டம் நடத்தி வாங்குவேன்னு.
ம். எஸ்.
அந்த நேதாஜியினுடைய வலதுகரம் வந்து தேவர்.
ம். ஓகே.
நேதாஜி வந்து படத்தில் வந்திருக்க அந்த காட்சிகள்லாம் இருக்கும்.
ஓகே.
போர் பற்றி பேசும்போது, இரண்டாம் உலகப் போர் பற்றி பேச போகும்போது இந்திய ஆதரவு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தேவரை தான் அழைச்சிட்டு போகிறார் கூட அந்த மாநாட்டுக்கு, அந்த மீட்டிங்க்கு அழைச்சிட்டு போகிறாரு.
ஓ. ஓகே.
அங்கே தான் காந்தி, நேதாஜி, நேரு எல்லாருக்கும் இடையிலேயே ஒரு சின்ன ரப்சர் ஆட்டம் வருது.
ஓகே.
வெளியில் வந்த பிறகு தான் ஃபார்வர்ட் பிளாக்குங்கிறத தொடங்குறாரு.
ஓ.
தன்னுடைய அத்தனை ஆண்டு காலம் இருந்த காங்கிரஸை விட்டுட்டு ஃபார்வர்ட் பிளாக்னு தொடங்கி தேவர் அதுக்கு கூடவே இருந்தார்.
ம்.
இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, காந்தி நேரு எல்லாமே கூட ஒத்துக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் நேதாஜியும் அவரை சேர்ந்தவங்களும் ஒத்துக்க மாட்டேன்றாங்களே, எல்லாரையும் கைது பண்ணுன்னு எல்லாரையும் கைது பண்ணி சிறையில் வச்சுட்டாங்க.
நேதாஜியும் தேவரும். ம். ம்.
தேவர் வந்து அப்போ ஜெயிலில் இருந்தார். இந்திய விடுதலையின் போது இவங்க யாருமே வெளில கிடையாது, எல்லாருமே சிறைச்சாலையில் இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
இன்றைக்கி வரைக்கும் வந்து இந்த சுதந்திரத்தை நாங்கள் ஏற்றுக்கலைன்னு தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம என்னமோ பிச்சை போட்ட மாதிரி அவங்க கொடுத்தாங்கன்னு. அதுலேயும் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு டொமினியன் அந்தஸ்துள்ள ஒரு சுதந்திரம்னு கொடுத்தான். டொமினியன் அந்தஸ்துனா டொமினியன் அந்தஸ்து வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு ரைட்டை வந்து அவன்கிட்ட கேட்கணும்.
பேரளவில். ம். ஓகே. ம்.
நாங்கள் இவரை வந்து ராஜாஜியை வந்து கவர்னர் ஜெனரலாக நியமிக்கிறோம், என்ன சொல்கிறீங்க? அவங்க அப்ரூவ் பண்ணி கையெழுத்து போடணும். இந்த சுதந்திரத்தை தான் நமக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறேன்னு கொடுத்தான். அதற்கு பிறகு தான் நம்ம வந்து சுதந்திரத்திற்கு பிறகு நம்ம ஜனநாயகமாக மாறின பிறகு தான் நமக்கு வந்து எல்லாமே வந்து இதாக கிடைக்க ஆரம்பிச்சுது.
ஓகே.
அது வரைக்கும் நம்ம பிரிட்டிஷோட அடிமைகளாட்டமே தான் இருந்துகிட்டு இருந்தோம்.
பட் இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இவ்ளோ பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிற இதுல நீங்க அறிமுகமான ஆல்ரெடி சொல்லிட்டீங்க நான் மயில், சப்பானி, பரட்டை மாதிரி தான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா ஒரு அறிமுகமான நடிகர்கள் நடிக்கிறப்போ அது வந்து இன்னுமே பெரும் அளவுல மக்கள்கிட்ட ரீச் கிடைக்கும்ல, அதுக்கு ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, நான் அந்த கருத்துக்கு மாறுபடுறேன்.
ஓ.
இது வந்து இன்னும் பெருசாக ரீச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, அது சொல்லும்போது இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சூர்யா பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
சூர்யா வரார்ல தேவரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சூர்யா தான் சொல்லுவாங்க.
ம்.
சூர்யாவும் இவரும் சந்திக்கிற காட்சியே அப்படின்னு
ஸோ நீங்க யாரையுமே வந்து இதுக்காக அப்ரோச் பண்ணலாம்.
சொல்ல வேண்டான்னு நான் நினச்சேன்.
Okay, fine.
அதாவது காந்தியும் நேருவும் சந்திக்கும் போது, தேவரும் காமராஜையும் சந்திக்கும் போது என்ன நடந்தது?
ம். Okay. ஓகே.
இப்போ நீங்கள் என்னென்னா, நீங்கள் உங்களை அறியாமல் நீங்கள் வரலாறு ஸ்ட்ரைட்டாக சொல்லிகிட்டு இருக்கீங்கிறது அதில் வாய்ப்பு கிடைச்சிது.
Okay.
எல்லா படத்துலையும் நம்ம இப்படி பண்ண முடியுமாங்கிறது நமக்கு. அதற்காக வந்து ஆர்டிஸ்ட்டுங்களே இல்லாமையும் போயிடக்கூடாது. ஏன்னா படம்ங்கிறது வியாபாரங்கிறதுனால பாரதி ராஜா இருக்கார், ராதா ரவி இருக்கார், சந்திரசேகர் இருக்கார், MS Bhaskar இருக்கார், கஞ்சா கருப்பு இருக்கார்.
ம். ம். எஸ். ம். ம். ம்.
நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களையும் அங்கங்கே அள்ளி தெளித்து ஒரு கலவையாக தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே. பஷீர் தேவரா மாறுறதுக்கு என்ன மாதிரியான ஹோம்ஒர்க் எடுத்துக்கிட்டாரு?
அதாவது பஷீரோட நண்பர் ஒருத்தர் இருந்தார், சௌத்ரின்னு ஒருத்தர்.
ம். ஓகே.
அவர் வந்து பஷீரை பார்க்குறப்பெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பார், இவருக்கு வந்து தேவர் வேஷம் பொருந்தும் சார், இவருக்கு தேவர் வேஷம் பொருந்தும் சார்னு சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
ஒரு நாள் திடீர்னு சரி இப்போ சொல்லிகிட்டே இருக்கார, போய் பார்க்கலாம், நம்மளும் என்ன தான் தேவர் வேஷம் போட்டு பார்க்கலான்ட்டு ஒரு சாதாரண வேஷ்டி, ஒரு சாதாரண ஜிப்பா தான். தேவரையும் அவ்வளோ எளிமையாக வாழ்ந்தவர் தான்.
ஓகே.
அது அவர் வரலாறு படிக்கும்போது நான் ஒரு இடத்துல அசந்து போயிட்டேங்க.
ம்.
தான் கட்டியிருக்கிற வேஷ்டியையும் சட்டையும் தானே துவைச்சி காய போட்டுட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டு பார்லிமெண்ட்டில் போய் பேசுவார்.
லைக் காமராஜரும் அதே மாதிரி தான்.
அயன் பண்ணும் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு.
எஸ். ம் ம்
அப்படியே எடுத்து போட்டுட்டு கொடியில் காஞ்சிட்டு இருக்குமோ அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டு அவரே சமைச்சு சாப்பிட்டுட்டு பார்லிமெண்ட்டில் போய் பேசுவாங்களாம். இப்படியும் மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அவர் வரலாறுல இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, அவர் பிறக்கும்போது கிட்டத்தட்ட 4000 ஏக்கருக்கு மேலே சொந்த நிலம் அவருக்கு. ஜமீன்தார் குடும்பத்தில் தான் பிறந்தார். அவர் சாகும்போது 150 ரூபா வாடகை வீட்டில் செத்தார்.
ஓகே ஓகே.
அந்த வீட்டுக்கு கரண்ட்டு கிடையாது.
திருமணமும் பண்ணிக்கல.
பண்ணிக்கல.
ம்
அதுக்கு அவர் சொல்கிற காரணம் இதுதான். ஏதாவது
ம்.
தேவருடைய தாயார் வந்து 6 மாதத்தில் இறந்துட்டாங்க இவர் பிறந்து.
ஓகே
என் தாயினுடைய ஸ்பரிசத்தையே நான் பார்க்காதவன், எனக்கு இன்னொரு பெண்ணோட ஸ்பரிசம் வேண்டான்ட்டு.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் இந்த ஆரத்தி சுற்றி தொட்டு வைக்கிறாங்களே, தேவருக்கு தொட்டு வைக்க மாட்டாங்க, தட்டை நீட்டுவாங்க, அவர் தொட்டு வச்சுக்குவார்.
ம். ஓகே.
ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்துக்கிட்டு யாருமே எனக்கு ஒன்றுமே இல்லை, என்னை வீட்டுக்கு அனுப்புங்கன்றாரு. என்னன்னு கேட்டால் அங்கே இருக்கிற நர்சஸ் வந்து என்னை தொடக்கூடாதுன்றார்,
ஓ, ஒரு பெண் வாடை எல்லாம். ஓகே.
இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்தவர்.